ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். சிந்து சிந்துக்கு வயசு முப்பத்தி நாலு. இவங்க அங்கே இருக்க ஒரு ஸ்கூலில் தான் டீச்சராக வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. சிந்து வீட்டில் ஒரு வீடு போர்ஷன் காலியாக இருந்தது. டூலெட்டுன்னு போர்டும் போட்டிருந்தாங்க. நானும் என் ஃப்ரெண்டும் எங்கேயாச்சும் வீடு வாடகை கிடைக்குமான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது இந்த டூலெட் போர்டை பார்த்து போய் கேட்டோம். இந்த மாதிரி நான் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு வீடு வேணும்னு சொல்லிட்டு. மேரேஜ் ஆயிடுச்சான்னு கேட்டாங்க. இல்லைங்க அப்படின்னு. நாங்கள் பேச்சுலர்ஸ்க்கெலாம் வீடு கொடுக்கறது இல்லை அப்படின்னாங்க. சரிங்க, ஏன்னா நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரோம், இங்கே சென்னையில் வேலை கிடச்சிருக்கு, அதனால் வீடு ரெண்ட்டுக்கு பார்க்கலான்னு இருந்தோம், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, சரி உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போங்க, வேறு யாராச்சும் வரலன்னா நான் உங்களுக்கு வீடு வாடகைக்கு தரேன்னு சொல்லிட்டு சிந்து எங்களோட நம்பர் வாங்கிட்டாங்க. ஒரு வாரம் ஆச்சு, ஆனால் எந்த ஃபோன் காலும் வரல. சரி வேறு வீடை பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கும்போது ஒரு நாள் ஃபோன் வந்துச்சு. நான் ஆஃபீஸில் அட்டன் பண்ணல, ஏன்னா ஆஃபீஸில் ஒர்க் இருந்ததால். திருப்பியும் ஈவினிங் ஒரு ஏழு மணிக்கு ஃபோன் வந்தது. நான் ஒன்று அட்டன் பண்ணிவிட்டு யாருங்க அப்படின்னேன். நான் தான் சிந்து பேசுகிறேன்னாங்க. ஆ சொல்லுங்கள் அப்படின்னேன். அன்றைக்கி வீடு பார்த்துட்டு போனீங்களே, வீடு கிடச்சிதான்னாங்க. இல்லைங்க இன்னும் கிடைக்கல அப்படின்னு. சரி வாங்க நம்ம வீடே பாருங்க அப்படின்னாங்க. நான் உடனே கேட்டேன், இல்லை அன்றைக்கி தான் நீங்கள் பேச்சுலர்ஸ்க்கு வீடு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னு. இருந்தாலும் யாரும் வரல, சரி சும்மா பூட்டி இருக்கிறதுக்கு ரெண்ட்டுக்கு கொடுக்கலாம்ல அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு வீடு பார்க்க எப்போ வரட்டுன்னு கேட்டேன். இப்போ ஃப்ரீயாக இருந்தால் கூட வாங்க அப்படின்னாங்க. சரி நான் ஒரு எட்டரை மணிக்காக வரேன்னு சொல்லிவிட்டு ஆஃபீஸில் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணேன். வாடா சிந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க, வந்து வீடு பார்க்க சொன்னாங்கன்னு சொன்னேன். இல்லைடா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நீயே போய் பார்த்துட்டு வா அப்படின்னா. சரின்னு சொல்லிட்டு சிந்து வீட்டுக்கு போனேன். போயிட்டு காலிங் பெல் அடித்தேன். சிந்து கதவு திறந்தாங்க. ஆ வந்துட்டிங்களா அப்படி வாங்க அப்படின்னாங்க. சரி ஃபஸ்ட் ஃப்ளோர் தான் வீடு காலியாக இருக்குது, இருங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவி எடுத்துகிட்டு சிந்து மெதப்படி மேலே ஏறிட்டு போயிட்டு இருந்தாங்க. சிந்துவோட அழகை நான் அப்படியே ரசிக்க ஆரம்பித்தேன். என்னடா அது நடக்கிற நடையே இவ்வளோ நல்லா இருக்கே, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சரி நானும் அப்படியே அவங்க கூடயே போயிட்டு இருந்தேன்.
அவங்க வீட்டுக்கு போயிட்டு அந்த ரூமெல்லாம் காட்டிகிட்டு இருந்தாங்க. நானும் பார்த்துட்டு இருந்தேன். வீடு பிடிச்சிருக்கான்னு கேட்டாங்க. ஆ ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு. சரி, எங்கள் ஹஸ்பண்ட் வந்து பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு, நான் இங்கே டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு பசங்கள்லாம் யாரும் இல்லை, நான் தனியாக தான் இருக்கேன். நான் காலைல ஸ்கூலுக்கு போயிட்டுனா ஈவினிங் தான் வருவேன். ஸோ வந்து வீடை கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும் அப்படின்னாங்க. சரிங்க கண்டிப்பாக பார்த்துக்கிறேன்னு. எனக்கு வந்து வீடு வந்து எப்போவுமே க்ளீனாக இருக்கணும், சுத்தமாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னாங்க. ஆ சரிங்கன்னு சொல்லிவிட்டு அட்வான்ஸும் பே பண்ணிவிட்டு, சரி வர வெள்ளிக்கிழமை வந்து நான் திங்ஸ்லாம் ஷிஃப்ட் பண்ணிக்கிறேன்னு. ஆ சரின்னு சொன்னாங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை திங்ஸ்லாம் ஷிஃப்ட் பண்ணிட்டேன். இவங்க அப்போ ஸ்கூலில் இருந்தாங்க போல். ஒரு மூணு மணிக்கா நான் ஃபோன் பண்ணேன். திங்ஸ்லாம் எடுத்துன்னு வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேங்க, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன் அப்படின்னு. ஆ சரிங்க அப்படின்னாங்க. சாட்டர்டே சண்டே ஆனால் சிந்துக்கு லீவு. சரி திங்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டேன்னா இவங்க வீடு பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தாங்க. வந்து பார்த்ததும் பரவாயில்ல வீடு நல்லா க்ளீனாக வச்சுருக்கீங்கன்னாங்க. அதுக்கப்புறம் நான் சிந்துவே பார்த்துட்டு இருந்தேன். என்ன இவ்வளோ அழகாக இருக்காளே, இவகிட்ட எப்படி ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கான நேரமே கிடைக்காம இருந்தது. ஒரு நாள் நான் மாடி மேலே இருந்தேன். காலையில் ஒரு எட்டரை மணி இருக்கும். அந்த வாட்டர் டேங்க்லேருந்து நம்ம வீட்டுக்கு தண்ணி வரல. அதனால் அந்த குழாவெல்லாம் நான் அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். திடீர்னு சிந்து வீட்டில் தண்ணி வராமல் போயிடுச்சு. சிந்து உடனே மொட்டை மாடிக்கு வந்தாங்க. வந்ததும் கீழே தண்ணி வரல அப்படின்னாங்க. நான் சொன்னேன், நம்ம வீட்லேயும் தண்ணி வரல, அதான் எந்த டேப்புன்னு தெரில, எனக்கு கன்ஃபியூஷனாக இருக்குன்னு. உடனே சிந்து மேலே ஏறி டேங்க்கில் முதல்ல தண்ணி இருக்கான்னு பார்த்தீங்களான்னாங்க. இல்லை அப்படின்னு. மேலே ஏறுங்க அப்படின்னாங்க. அங்கே பேலன்ஸாக ஏறத்துக்கு ஏணியும் இல்லை. சரின்னு சொல்லிட்டு செவுரு மேலே காலை வச்சு மேலே ஏறினேன். ஏறி பார்த்தேன், தண்ணி இருக்குங்க அப்படின்னு. அப்போனா அந்த டேப்பில் ஏதாச்சும் ஹோல்ஸில் அடைப்பு இருக்கா பாருங்கள் அப்படின்னாங்க. அடைப்பு இருக்கான்னு பார்க்கும்போது ஏதோ கொஞ்சம் பிளாஸ்டிக் கவர்லாம் இருந்தது. அதெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு, ஆ இப்போ கரெக்டாக ஆகிடுச்சின்னு நினைக்கிறேங்க அப்படின்னு. சரி நான் கீழே போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு சிந்து வீட்டில் போயிட்டு டேப்பை ஓப்பன் பண்ணான். அப்பயும் தண்ணி வரல. நம்ம வீட்டில் தண்ணி வந்தது. சிந்து உடனே கூப்பிட்டா, சரி என்னன்னு தெரில, அங்கே டேப்பில் தண்ணி வரல, அந்த டேப்பில் ஏதாவது அடைச்சிட்டு இருக்கா பாரு அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு போனேன். ரெண்டு பேரும் அவங்களோட குளியல் அறையில் தான் இருந்தோம். உடனே அந்த ஷவர் ஆன் பண்ணிட்டு இருந்தாங்க போல இருக்குது. நான் அதை பார்க்கல. நான் அந்த டேப்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த ஷவர்லேருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு. அந்த தண்ணியில் நனைஞ்சிட்டேன். உடனே சிந்து, ஐயோ நான் டேப்பை ஆன் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ண மறந்துட்டேனே, சரி இந்தா டவல் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு சிந்துவோட டவல் எடுத்து வந்து என் கையில் கொடுத்தா. அந்த டவலில் தலையெல்லாம் துடைக்க ஆரம்பிக்கும்போது அந்த டவல் அவ்வளோ வாசனையாக இருந்தது. இவ அப்போ தான் ஷாம்பெல்லாம் போட்டு குளிச்சுட்டு இருந்தா போல். சரின்னு சொல்லிட்டு அந்த டவலோட வாசனை எனக்கு இன்னும் ரொம்பவே சிந்து மேலே ஆசையை உண்டாக்குச்சு.
அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததும் அன்றைக்கி ராத்திரி ஃபுல்லாக எனக்கு சிந்து ஞாபகமாகவே இருந்தது. மறுபடியும் எப்படா இவ கூப்பிடுவா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஒரு பதினோரு மணிக்கு மறுபடியும் மொட்டை மாடியில் போய் அந்த டேப்பை ஆஃப் பண்ணிட்டேன். சிந்து உடனே ஃபோன் பண்ணான். என்னன்னு தெரியல, மறுபடியும் தண்ணி வரல அப்படின்னா. சரி இருங்க நான் வந்து பார்க்குறேன்னு சொல்லிவிட்டு நான் ஃபேஸ்லாம் வாஷ் பண்ணிக்கிட்டு பெர்ஃப்யூம்லாம் அடிச்சுக்கிட்டு போனேன். பதினோரு மணிக்கு நைட்டு பதினோரு மணிக்கு போய் கேட்டேன், ஏங்க தண்ணி வரலன்னா காலையில் பார்த்துக்க வேண்டியதுன்னு. இல்லை இருந்தாலும் தண்ணி எனக்கு அப்பப்போ தேவைப்படும்ல அப்படின்னாங்க. சரி இருங்க பார்க்குறேன்னு சொல்லிவிட்டு நான் பாட்டுக்கு டேப்பை ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சிந்து சோஃபாவில் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தா. நான் அவளை அப்படியே ரசிச்சுன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். எனக்கு தான் தெரியல, மேலே டேப் நான் தானே ஆஃப் பண்ணிட்டேன், அதனால் அப்படியே தடவிட்டே இருந்தேன். உடனே சிந்து பார்க்க ஆரம்பித்தா, என்ன பண்ணுற அப்படின்னா. ஒன்றும் இல்லைன்னு. அதுக்கப்புறம் நான் நின்றுட்டு இருந்தேன்னா சிந்து கவனிக்கவும் ஆரம்பித்தா, இவன் நம்மளை நினச்சி தான் ஏதோ பண்ணுறான் போலக்குன்னு சொல்லிட்டு. சரி இருங்க மறுபடியும் நான் மேலே போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு டேப்பை ஓப்பன் பண்ணி விட்டேன். சிந்து ஒன்று ஃபோனும் பண்ணான். ஆ தண்ணி வந்துச்சேன்னா. சரின்னு சிந்து ஒன்று என்கிட்ட வந்து பேச ஆரம்பித்தா. என்னை பார்த்து நீ என்ன பண்ணிட்டு இருந்த சொல்லு அப்படின்னா. இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு. நீ நில்லு, ஒழுங்காக நில்லு, நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு பார்க்க ஆரம்பித்தா. பார்த்ததும் என்ன இதெல்லாம் அப்படின்னா. இல்லை எனக்கு முதல் தடவை அவங்க பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருந்தது, எப்படி சொல்லணும்னு கூட தெரியாமல் தான் இருந்ததுன்னு. ஒன்று சிந்து அப்படியே என்னை நிற்க வச்சு வேலையும் பார்க்க ஆரம்பித்தா. பொதுவாகவே பெண்கள் பார்த்திங்கன்னா கணவன் வெளியூர்லேயோ வெளிநாட்டிலையோ இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க ஆசைகளும் தேவைகளும் அதிகமாக இருக்கும். அந்த சமயத்தில் வந்து அவங்க வீட்டில் வாடகை இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, பக்கத்து வீட்டு பையன், அவங்கக்கிட்ட தான் ரொம்பவே க்ளோஸாக ஃப்ரெண்ட்ஷிப்பாக பேச ஆரம்பிப்பாங்க. அப்படி எந்த அளவுக்கு நம்மக்கிட்ட அவங்க பேசுகிறாங்களோ அந்த அளவுக்கு நம்ம மேலே அவங்களுக்கு ஆசை இருக்குதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி சமயத்தில் நமக்கு என்ன தேவையோ அதை அவங்கக்கிட்ட சொன்னாலோ, அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலோ லைஃப் ரொம்பவே நல்லாயிருக்கும். சந்தோஷத்தை நம்ம ஒரு நாள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா லைஃப் லாங்காக நம்ம கூடயே தான் இருப்பாங்க. ஓகே.